வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குஜராத்துக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையே நடந்த போட்டியில் கடைசி ஓவர் வரைக்கும் வந்து விறுவிறுப்பாக போய் கடைசி ஓவரில் பத்தொம்போது ரன்கள் வந்து தேவை. பாண்டியா வந்து முதல் பந்தில் சிக்ஸு, அடுத்த பாலில் ஃபோரு. ஆனால் மூணாவது மற்றும் நாலாவது பந்தில் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் விழுந்த காரணத்தினால ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் இந்த மேட்சை வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் தோத்தது சிஎஸ்கேவுக்கு செம ஃபேவராக வந்து மாறி இருக்கு. ஆனால் வந்து மும்பை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் கேம் வந்து தோல்வியோடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இத்தனை வருஷமாக வந்து ரோஹித் தான் கேப்டனாக இருந்தார். இப்போ வந்து பாண்டியா தலைமையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேமை மும்பை வந்து தோல்வியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாண்டியாவை இன்னும் வந்து மும்பை ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஒரு கேப்டனாக ஏற்றுக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஸ்டேடியம்லையும் சரி, மேட்ச் நடந்துட்டு இருக்கவையும் சரி, பாண்டியா பாண்டியெல்லாம் சத்தம் வரல, ரோஹித் ரோஹித் அப்படின்னு தான் வந்து சத்தம் வந்துச்சு. அதுலேயும் வந்து பாண்டியா ஒரு படி மேலே போய் ரோஹிட்டை வந்து பவுண்டரி லைன் பக்கத்துலலாம் வந்து ஃபீல்டிங் நிற்க விட்டுருப்பார். அந்த மாதிரி சமயத்துலையும் சரி, பாண்டியா ஃபீல்டிங் பண்ணும்போது கீழே விழுந்திருப்பார். அப்போல்லாம் வந்து பாண்டியாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து கோஷங்கள் வந்து எல்லாரும் எழுப்பிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ இப்போ வந்து மும்பை தோத்தது சிஎஸ்கேவுக்கு ஒரு ஃபேவராக போயிருச்சு. பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Rajasthan Royals, Chennai Super Kings, Punjab Kings, Gujarat Titans, Kolkata Knight Riders இந்த அஞ்சு டீம் தான் இப்போதைக்கு வந்து ஒரு கேமில் ஜெயிச்சு ரெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மீதி இருக்க அஞ்சு டீம்ஸும் பார்த்தீங்கன்னா முதல் கேமில் வந்து தோல்வியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தோத்த டீம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன் ரேட்டில் வந்து மைனஸில் தான் வந்து இருக்காங்க. அதுலேயும் மும்பை பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் த்ரீல வந்து இருக்காங்க. இது வந்து சிஎஸ்கேவுக்கு ஃபேவரான ஒரு விஷயம். சிஎஸ்கே ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்டில் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு டீம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு நாலஞ்சு கேம்ஸில் மைனஸ் ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த டீம் கடைசியில் பிளே ஆஃப் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு டீம் வந்து தோத்தா கூட ரன் ரேட்டை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் அடிச்சு பிடிச்சி உள்ளே போகிற மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் அது அந்த டீமுக்கு வந்து செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்கும். அந்த வகையில் மும்பை தோற்று மைனஸில் இருக்கிறது சிஎஸ்கேவுக்கு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே தொடர்ந்து இதே ரன் ரேட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். நன்றி.